கானா பக்குமே நீர்
ம். ம்.
நீர் என்ன
ஃபர்ஸ்ட் இது சொல்லு, ஃபர்ஸ்ட் இது சொல்லி.
ம்.
நீர் என்ன கனம் இருக்குமே நூறு பிடிச்சி ஈட்டு இல்லாதாங்க.
ம். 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 ம் ம் அப்புறம்?
நூலில செடி.
அப்புறம்?
அப்புறம் ராஜாக்காரங்க பார்க்கலாம்.
ம்.
தோ தோ தோ.
ம். ம்.
இதா இதா இது குளம்.
இங்கே என்ன பண்ணுறான்? இது என்னது? ஆ, என்னென்ன இருக்குது?
வாத்தை
ஆ.
இன்னொரு வார்த்தை.
ஒன்னான முட்டை
ஆ.
தோ முயல்.
முயல் பட்டு இருக்குது, முயல் மத தெரியுது.
ஆஹா, ஓஹோ, சரி சரி. இது?
குடங்க அந்த குடிலா இந்த கடையுது தடுப்பு அந்த அந்த ஊசி மியாச்சு பால் மாதிரி இல்லாட்டு மாதிரி இல்லை இது.
ஆ, கொடியில். ஆ ஆ. இது இது என்னம்மா? ஆ. ஆ ஆஹா, சரி. இதெல்லாம்?
ஏன் இதா
ஆ, என்னது இது?
யானை,
ஆ.
அணில,
ஆ.
எலி, ஒன்று முயல,
ஆ. ஆ.
அணில் ஒன்னன,
ஆ.
இது
அப்புறம்
ஆ.
ஒன்னன் முயல, ஒன்னன் எலி.
ஆ. ஆ, அப்புறம்?
சரக்கு இல்லாது இல்லாது சரக்கு இல்லாது.
ஓ, ஓஹோ, சரி சரி. இது என்னம்மா? இது என்ன?
இது நீளம் பட்டை சிவிங்கி
ஆ. ஓ, என்ன பச்சுங்க இது?
பெற்றுச்சா கொடியில ஒரு வாத்து மேல தடுப்பூசி பெற்றுக்கிச்சா.
ஆ. ஆ. கொடியிலேருந்து பறிச்சிக்கிச்சா?
ஆ
தர்பூசணி கொடியில் தான் காய்க்குமா?
ஆமா.
செடியில்?
இல்ல
மரத்தில்?
இல்ல, மரத்துல மாங்காய் பைக்கும்.
இல்ல.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, தடுப்பூசி அந்த கொடியில
ஆ.
தரிசன்
காய்க்கும்.
அப்படியா?
தரிசன் வந்து கையில வளரும்.
ஆ, இது இது என்னதும்மா?
குடத
ஆ, அது மேலே என்ன இருக்கு?
குதிரை வந்து பிள்ளை
குருவி.
அச்சச்சோ.
குருவி.
ஆ, இது என்ன?
ஓநாய். இது இது ஓநாய், இது ஓநாய், இது
ஓநாய். ஆஹா, புள்ளி நரி.
ஆ.
ஓநாய்.
எல்லாமே புள்ளி நரி.
ஆஹா, இது என்னது?
இது கொடங்க.
ஆ.
கீழே இந்த பக்கம், கீழே இந்த பக்கம் உக்காந்துக்கிட.
ஆ.
கொடங்க கட்டு பிடிச்சிக்கிட்டு இப்படி தூங்கு.
ஆ. ஆ ஆ ஆ.
அப்புறம் கீழே
தோ.
குடி வந்து இந்த பக்கம் கட்டு மேல உக்காந்துக்கிட்டு இருக்குதா.
ஆ. ஆ.
அப்புறம் இது கா கீ கீழே கத்துத, இது கீ கீழே கத்துத.
ஆ. ஆ. இது என்னது?
பச்சை கிளி.
அடடே, வெரி குட். கை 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 தட்டுங்கப்பா மோகன் ராமனுக்கு.